Second day setting ball.
அவங்க போயிட்டாங்க, நாளைக்கு போடு டிஜிஓ.
So இன்றைக்கி நடக்க போகிற ரெண்டு பால் செட்டிங் பாலில் தான் நடக்க போகுது. ஸோ செட்டிங் பாலோட ஃபஸ்ட் மேட்சுங்க கூறுப்பட்டி இணைந்த கைகள் வர்சஸ் கீரமங்கலம் ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மேட்சாக இருக்க போது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்க்க முடியுது இங்கே கூறுப்பட்டி இணைந்த கைகள் டீமில். ஸோ இன்னைய டேவில் அந்த டீமில் ரெண்டு அகைன் ஒரு யங்ஸ்டர் ஆட் ஆயிருக்கான்னு சொல்லலாம், அஜய். அதே மாதிரி இங்கிட்டு ஸோ முள்ளங்குறிச்சியோட சிட்டு, ஸோ அவரும் ஆட் ஆயிருக்காரு. ஸோ அதை தவிர யூஸ்வல் ஸ்குவாட் தான் விளாட்றாங்க இங்கே. ஒன் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்குது இங்கே ஜெகன், நான் ஸ்ட்ரைக்கில் நவாஸ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் இங்கே ஜெகன். ஸோ ஏஜ் மேட்ச்சு கீர்னூர் சர்க்கிளில் இருக்க பிளேயர் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்ட்ராங்காக விளாட்றாரு, நல்லா விளாண்டுருந்தாரு பார்க்க இம்ப்ரெசிவாக. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் பாலே ஒட்டச்சு போட்ட பால், சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க.
அடித்தால் அடி, இடித்தால் இடி, அதுதான் கீரமங்கலத்தின்
இங்கே முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் அகைன் மறிச்சு அடித்தார். மிட் விக்கெட்டில் கண்ட்ரி திசையில் போயிருக்காங்க ராஜா.
என்ன ஒரு அடிங்க, நேர்த்தியான ஒரு அடி.
நிதானமாக நின்று எடுத்தார்.
அஜய்
த்ரோ எப்பவுமே கரெக்டாக அடிச்சிடுவார். இப்போவும் அடிச்சிருக்காங்க.
அங்க பாரியா த்ரோவ, இதுதாங்க
ரெண்டு ரன் ஒயிட். போன பால் ஒரு வீடு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்கோ டெலிவரி செம்ம பேஸில் போட்டிருக்காங்கன்னு சொல்லலாம்.
அருமையான ஒரு பந்து விஜயா.
நல்லா போட்டிருக்காரு இங்கே ஜெகன்.
நெரு
Next one again quicker delivery நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேக் டு பேக் கடைசி ரெண்டு பந்தையும்.
மாயாஜாலம்
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு விட்டுருக்காரு அங்கே சிட்டு ஃபீல்டர். அதில் ஸ்டாப் ஒரு சிங்கிள். ஒனி மேட்ச் வந்தால் நவாஸ் அவர் மீட் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் நினைக்கிறேன். சான்ஸ் பார் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. அங்கே அஜய் ஃபீல்டர் நல்ல டேக் அண்ட் கேட்சை தெளிவாக போஸ்டாரு.
செவ்வாய் கிரகத்தை நோக்கி தூக்கி அடிக்கப்பட்ட பந்து தடுப்பாளர் கையில் தஞ்சம் புகுந்து விக்கெட் என்ற முறையில் அதிரடி ஆட்ட நாயகன் வெளியேறி கொண்டிருக்கிறார்.
நான் ஃபர்ஸ்ட் பாலே ஆட்டம்லேருந்து வெளியில் இங்கே நவாஸ் விக்கெட்டோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ஜெகன். முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் பட மெல்வின் நினைக்கிறேன் பவுலர் நேம். ஃபுல் டேஸ் சரியாக மீட் ஆகலைன்னு நினைக்கிறாங்க. ஃபீல்டர் கையிலே லேண்ட் ஆயிருக்கு. பாலா நல்ல டேக் ஆன்.
அடித்தால் அடி, இடித்தால் இடி போல் அடிக்கின்றார்கள்.
அடுத்தடுத்த பால்ல விக்கெட்டு. கடைசி ரெண்டு பந்தையும் விக்கெட்டாக மாற்றிருக்காங்க இங்கே இணைந்த கைகள்.
இருந்த போதிலும் தடுப்பாளர் கையில் தஞ்சம் புகுந்தது.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் மணி. ஃபஸ்ட்டு பாலே சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை எக்ஸலண்ட்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம்.
நல்லது ஒரு பந்து வீச்சு.
Dot ball.
கூறு
Third one defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ஃபீல்டருக்கு பக்கத்தில் போனிச்சு விரட்டி போய்க்கிருக்காருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்டேருந்து கண்டிப்பாக ரெண்டு ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த பால் ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்லோயர் தெளிவாக கணிச்சு அடிச்சிட்டாருங்க.
அடித்தால் அடி, இடித்தால் இடி.
பவுண்ட்ரிக்கு போயிருந்தா போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி அந்த இடத்துல ஸ்டாப் ஆயிரும்னு நினச்சேன், பவுண்ட்ரி போயிடுச்சாங்க.
சீன பெருஞ்சுவர் மணி நான்கு.
நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு காலுக்குள்ளே வந்திருக்கு. எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டான்னு சொல்லலாம் மெல்வின்.
அருமையான ஒரு பந்து வீச்சு. அருமை.
லாஸ்ட் ஒன் அகைன் ஃபுல்லாக மறித்து வந்து அடித்தார். ஸ்கொயர் லெக்கில் ஃபீல்டர் அந்த மரத்துக்கு பின்னாடி சிட்டு இருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது ரன் ஓடிடுறாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. Not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரன்னை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு இங்கே மணி.
இரண்டு.
ரெண்டு ஓவருக்கு பதினாறு அடிச்சிருக்காங்க. ரெண்டு ஓவருக்கும் கரெக்டாக எட்டு எட்டுன்னு எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் மாதவன் எதிர்த்து அடிச்சிருக்காரு. அந்தளவு டைமிங் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் கேப்பில் தான் விழுகும். ஒன்று கண்டிப்பாக ரெண்டாவது இன்னும் ரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்காக ரன்னிங்க ஃபாஸ்ட்டாக வந்திருக்காங்க. ரெண்டு பேக்கப் கரெக்டாக இருந்திருக்காரு.
Second one again மறிச்சு விட்டுருக்காரு, கேப்பில் தான் போயிருக்கு. இதையும் ரெண்டு மாத்துறாங்களா சிங்கிளோட சப்பான்னு பார்த்தா சிட்டு குட்டாக பாஸாக வந்திருக்காரு. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். ஸ்கூப்புக்கான ட்ரை சரியாக மீட் ஆகலைங்க. நல்லா டேக்கணுங்க சுரேஷ். அடுத்த விக்கெட் இழக்கிறாங்க. நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் மணி அவரோட விக்கெட் இழந்திருக்காங்க.
அற்புதமான ஒரு கேட்ச், விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேனா இங்கே கேசவன். டிஃபன்ஸ் தட்டி விட்டு எடுத்திருக்காங்க. எப்போவுமே கேசவன் அவரோட ஸ்ட்ரென்த்து. ஸோ அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஒரு பக்கம் எப்போவுமே ரன்னை விரட்டி ஓடி எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் சொல்லலாம்.
அதை தடுத்து எறிவதற்குள் இரண்டு ஓட்டங்கள் கண் இமைக்கும் நேரத்தில்.
சைஸாக மூவ் பண்ணி தப்பான பாலை மட்டும் பெரிய ஷாட் அடித்து மற்ற எல்லா ஷாட்டும் தெளிவாக தரையில் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் சொல்லலாம்.
சாந்தகுமார் அவர்களை வரவேற்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஸோ உள்ளே வந்தால் ஃபர்ஸ்ட் பால்லேயே நல்லா ஆடி இருக்காரு, ஒரு ரெண்டு ரன்.
கிராமத்தின் சார்பாகவும் விழா கமிட்டியின் சார்பாகவும்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, பேட்டில் பல்ல பந்து wide.
இது ஒரு அகல பந்து,
Next one defence mind set, bowler கைக்கே போச்சு, dot ball.
அருமையாக செய்த பந்துங்க. ஆனா ரன்கள் எடுக்க ஏதும் வாய்ப்பில்லை.
Next one try mind set, ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தால கரெக்டாக ரியாக்ட் பண்ண முடியல.
அற்புதமாக கட் செய்த பந்து.
அங்கே ஃபீல்டர் போயிட்டாங்க, ஒரு சிங்கிள். மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க.
மூன்று.
போன ஓவர் ஆறே ரனுக்கு நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம் மாதவன். நாலாவரோட ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவாக திருப்பினாருங்க. அங்கே ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா, கிராண்டட் டூவாக மாறிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு, தெளிவாக மீட் ஆகலைனாலும் அவங்களுக்கு தேவையான ஒரு ரன் ஓடி எடுத்துருவாங்க இங்கே.
அற்புதமாக செய்த பந்து.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு இதை ரெண்டாக மாற்ற அதிக வாய்ப்பு இருக்கான்னு பார்த்தா நோ சொல்லிட்டாங்களா? எப்போவும் சொல்கிற மாதிரி கேசவன் ஆக்டிவாக போயிட்டாரு, நான் சைக்கர் ஆனால் நோ சொல்லிட்டாங்க.
ஒரு ரன், ஒரு விக்கெட், விக்கெட், ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ ஒரு மிஸ் கம்யூனிகேஷன், விக்கெட் பறி போகுதுன்னு சொல்லலாம் இங்க. Next one up to yorking, வித்தே கொடுக்காத பந்து, எக்ஸலண்ட் டெலிவரி அப்படின்னு தான் சொல்லணும். பிளாக் ஹோலில் போட்டிருக்காரு எங்கள் ஜெகன்.
நல்லதொரு பந்து வீச்சு. மட்டை
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு ஆடி இருக்காரு, கேப்பில் போயிருந்தா ரெண்டு ஃபீல்டர் இருக்காங்க, சிட்டு பால் கரெக்டாக போயிருக்காருங்க. அல்ல ஸ்டாப் சூப்பரான த்ரோவையும் அடிச்சிருக்காரு, ஒரு single. Next one excellent delivery, சூப்பராக போட்டிருக்காருங்க, முன்னாடியே இழுத்து டாட் பால். இதோட ஓவர் இங்கே முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
அருமையான ஒரு பந்து வீச்சியா கூறு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர், அந்த லாஸ்ட் ஓவர் பட ராமச்சந்திரன் வந்திருக்காரு. ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க, சுவிட்சுக்கு திரும்பி சான்ஸ் ஃபார் போயிடுச்சுங்க.
என்ன மனுஷியா, அற்புதமான பேட்ஸ்மேன்.
ஆறு, முதல் ஆறு, கடைசி ஓவரோட முதல் பந்திலே அடிச்சிருக்காரு, அலட்சியமான ஒரு ஆறு.
நூறு உறுதி. அருமை மச்சான் முருகேசன்.
வந்திருக்காரு.
ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு, நல்ல கம்பேக் ஃப்ரம் பவுலர், கரெக்டாக போட்டிருக்காங்க, பேட்ஸ்மேன் கன்ஃபியூஸ் பண்ணாலும்.
அருமையான ஒரு பந்து வீச்சியா கூறுபட்டி.
தேர்ட் ஒன் கால் எடுத்து வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம், நல்ல இன்டென்ஷன். ஸோ ஸ்டப்புள் பண்ணதுக்கு கரெக்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு சிங்கிள், ரெண்டாவது ஒன்று விக்கெட்டாக மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஒரு ரன்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் காலுக்குள்ளே போட்டிருக்காரு. இதே மாதிரி தான் ரெண்டாவது பந்து போட்டிருந்தாரு. இந்த ஓவரில் அவர் போடுற ரெண்டாவது பால் இதே மாதிரி ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார், செம்ம ஹைட்டு போயிருக்கு.
நல்ல முயற்சி பண்றாப்ல.
கிராண்டட் டூன்னு நினைக்கிறேன், அந்த மரத்தில் பட்டுருச்சு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் கீட், இதே மாதிரி சுவிட்ச் கீட்டில் தான் ஆறை பதிவு பண்ணார். ஃபீல்டர் அங்கே மிஸ் பண்ணிட்டாங்க, கணிச்சு எடுத்திருந்தா விக்கெட்டுக்கு வாய்ப்பாக கூட இருந்திருக்கும். இது வரைக்கும் ரெண்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெண்டு மூணு ரன்னு தான் ஒரு மாதிரி மேட்ச்சில் மொமெண்ட்டாக சேஞ்ச் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
பாத்து தம்பி, என்ன பாத்து தம்பி, தம்பி அடியா ஜெகனே.
ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத.
முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க கீரமங்கலம்.
ஆரோக்கியா மெடிக்கல் ஆசாத் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது.
முப்பத்தி ஒன்பது டார்கெட். பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது அஜித், நான் ஸ்ட்ரைக்கில் சிட்டு. ரெண்டு பேரும் யங்ஸ்டராக இருக்காங்க பேட்டிங்கில். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Nawaz, Nawaz to Ajith. First one விட்டு தட்டுன்னு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டேரக்ட்டுக்கு ட்ரை பண்ணி பார்த்தாருங்க, நல்ல ட்ரை. அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து பட் படலை. பட்டுன்னு தான் மேபி க்ளோஸ் காலாக இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one up to yorking, வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகின்றது. நல்லது ஒரு பந்து வீச்சு,
பவர் பிளேயில் முதல் ரெண்டு பந்தை டாட்டா போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கீரமங்கலம். தேர்ட் ஒன் ஆ சாருங்க, மிட் விக்கெட்டில் சான்ஸ் பார், ஃபீல்டரே இல்லையா, நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு மணி. ரெண்டு ரன்.
அருமையான ஃபீல்டிங்.
தேர்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு, செம்ம ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார் பிடிச்சிட்டாங்க இங்கே மேஜிக்கல் கேட்சை.
என்ன ஒரு கேட்சியா, பெஸ்ட் கேட்சுங்க.
ஸோ நேற்று டேவில் இதே மாதிரி கீப்பர் தட்டி விட்டு பிடிச்சாரு தேர்ட் மேன் ஃபீல்டர்.
செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வந்து கீரமங்கலத்துல தஞ்சம் புகுந்துருச்சு.
இந்த முறை ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து கேட்சை பிடிச்சிருக்காங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க கூறுப்பட்டி இணைந்த கைகள். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் அஜய். What and deliver. அங்கே கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரிக்கு வாய்ப்பாக ஸ்டாப் பண்ணி போட்டாங்க ரெண்டு பேரும்.
என்ன பின்னாடி கொஞ்சம் கவனம், கொஞ்சம் கவனம் ப்ளீஸ்.
நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன் ஓட்டாங்க பைஸில்.
ஈரமா இருக்கு.
Next one chance for miss பண்ணிட்டாங்க. கஷ்டமான கேட்சை பிடிச்சிருந்தாங்க ரெண்டு ஃபீல்டர் சேர்ந்து. இந்த முறை லைஃப் கிடச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அஜய் டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
அங்கே கேட்ச் மிஸ் செய்து ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவர் முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட கேசவன் எப்போவுமே கீப்பரில் ஆக்டிவாக இருப்பார், பவுலிங்கில் வந்திருக்காரு இந்த முறை. ஃபர்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு, அடித்து பார்த்துருக்கலாம். ஃபீல்டர் வந்துடுறாங்களா பாலுக்கு? நல்ல டேக்கன். முதல் பந்திலே விக்கெட் இழக்கிறாரு எங்க.
அற்புதமான கேட்சுங்க, அசால்ட்டா
நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் பாலா கண்ட்ரோல்டாக கூலாக ஆடி இருக்காருன்னு சொல்லலாம். தரையோட தரையாக தட்டி விட்டு சிங்கிளாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சிங்கிள். ஓனிங் பேட்ஸ்மேனாக வந்தால் சிட்டு இப்போ தான் பாலே மீட் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை. கேசவன் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் இம்ப்ரெசிவாக. நெக்ஸ்ட் ஒன் சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. லக்கிலி விக்கெட்டு, அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
என்ன கேட்சியா, அடாடாடாடாடா, என்ன ஒரு கேட்ச்.
ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம் எங்கள் கீரமங்கலம். நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா எங்கள் செல்வமணி. பவுலர் கைக்கு தாங்க போயிருக்கு. What an over, எக்ஸலண்ட்டாக போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் கேசவன்.
நல்லதொரு பந்து வீச்சு.
ஹைட்டு தான் போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை. Chance for one more wicket இழக்கிறாங்களா? Drop பண்ணிட்டாங்க. கஷ்டமான கேட்செல்லாம் பிடிச்சிட்டு ஈஸியான கேட்சை இங்கே விட்டாங்க. ஸோ ஹைட்டு போனதுனால கன்ஃபியூஸ் ஆகிட்டாருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர்.
அங்கே கேட்ச் மிஸ் செய்து
ரெண்டு ஓவருக்கு எட்டு. ஒட்டுமொத்த பொறுப்பும் இங்கே பாலா மேலே வந்து விழுகுதுன்னு சொல்லலாம்.
மூன்று ஓவர்களில் முப்பத்தி ஓரு ரன்கள் அடி.
பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட எங்கள் மைனா வந்திருக்காரு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. பாலா கண்டிப்பாக பெரிய ஷாட்டு போக வேண்டிய கட்டாயம். கிட்டத்தட்ட மூணு ஓவருக்கு முப்பதுக்கு மேலே அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்டு திரும்பினதுக்கு ஃபுல் டாஸ் கம்ஃபர்டபுளாக ஆட்டான்னு சொல்லலாம்.
என்ன அடிங்க,
பவுண்ட்ரி போயிடுச்சு.
என்னாச்சு?
முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி போயிருக்குங்க. No ball plus no boundary. Free hit ball என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். எக்ஸலண்ட் டெலிவரி, ஃப்ரீ ஹிட்டை சேவ் பண்ணிட்டாருங்க. இங்கே கரெக்டாக போட்டார்.
நல்லது ஒரு முறையான பந்து வீச்சு,
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் ஸ்கூப்புக்கான ட்ரை நல்லா அடிக்க இருந்தார். கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு. ஸோ விக்கெட் எடுத்து நல்லா கம்பேக் கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலில் பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை. நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சுரேஷ். ஃபர்ஸ்ட் பால்ல தெளிவாக ஆடி இருக்காரு. ரெண்டு ரஸ் பண்ணிடுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகலன்னு பார்த்தா ஐயோ சேஃபாக பேட்ஸ்மேன் கீழே வந்துட்டாங்க. Not out கொடுத்துருக்காங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை காலில் பட்டு தான் வந்துச்சு. Dot ball. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் தெளிவாக ஆட்டு போனாங்க. ஆனால் ஃபீல்டர் வந்துடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் பவுண்டரிக்கு வாய்ப்பாக இருக்காது.
அற்புதமான அடி.
நல்லா ஸ்டாப். கீப்பருக்கு அடித்தாங்க. ஆனால் கீப்பர் எண்ணில் ஆள் இல்லைங்க. ஸோ கீப்பர் அந்த எண்டுக்கு பேக்கப் போயிட்டாரு. அதன் காரணமாக ரெண்டு ரன் ஓட்டாங்க இங்கே.
இரண்டு
நெக்ஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் ஷாட். கேட்சுக்கு வந்துடுறாங்களா? விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காங்க ஃபீல்டர். இதையும் ரெண்டு கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களா? விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா வந்துட்டாருங்க உள்ள. ரெண்டு ரன். மூணு ஓவருக்கு பதினெட்டு. கடைசி பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ஒன்று. கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த ஓவர் மேட்ச் ஓவராக இருக்க போகுது. ஸோ பத்து ரன்னுக்கு குறைவாக பந்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த ஓவர் பேட்ஸ்மேனுக்கு ப்ரெஷராக இருக்க போகுது.
இரண்டு ஓவர்கள் மீதமுள்ள இரண்டு
நாலாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் பவுலர் கேட்சான்னு பார்த்தா திரும்பியும் அடிக்கலை. யோசிச்சு வச்சுட்டாரு.
அருமையான ஃபீல்டிங்கயா.
ஒருவேளை அடிக்கலை அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரன் போகும் அப்படிங்கிறத உணர்ந்து வச்சிருக்காரு Nawaz. Dot ball.
இந்த மண்ணின் மைந்தர்கள்
Second one wide. Second one கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். நல்ல ஸ்டாப்பானு பார்த்தா ஃபர்ஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கல. ரெண்டாவது அட்டம்ல இன்னொரு ஃபீல்டர் தான் எடுத்தாருங்கிற பட்சத்தில் ரெண்டு கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க.
அடித்து எறிவதற்குள் இரண்டு.
நெக்ஸ்ட் ஒன் ஒயிட் கொடுத்துருக்காங்க.
அருமை.
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காருங்க. தேர்ட் மன்ல தெரிச்சு போய்க்கிருக்கு. பவுண்டரி போகுதா? ஃபீல்டர் விரட்டி ஐயோ சேஃபா. ஐயோ what an effort fielder stop பண்ணிட்டாங்க.
பாத்து பாத்துன பாத்துன அப்பா அந்த ஈரமானுக்கு கொஞ்சம் கவனம் ப்ளீஸ்.
இங்கே பவுண்டரி ரெண்டு ரன் ஓடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ஃபீல்டிங்கயா கீரமங்கலம்.
What an effort ஃபீல்டர்கிட்ட இருந்து சரியான ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு.
அண்ணா பாத்து என்னாச்சு?
கடைசி வரைக்கும் நல்ல எஃபோர்ட். அவர் போகலைன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரன் எக்ஸ்ட்ரா ஆடாக இருக்கும்.
கண்ணதாசண்ணே கண்ணதாசண்ணே என்னாச்சு?
What an effort, நல்ல ஃபீலிங் இங்க. சாரி, போன பால் ரெண்டு ரன் சொல்லியிருந்தேன், மூணு ரன்னு. நெக்ஸ்ட் ஒன் சிக்கி ஷாட் செல்லமாக தட்டினாரு. மெல்லமாக தட்டி வேகமாக ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே அடித்து பார்த்துருக்காரு. ஒரு வேளை இங்கே இருந்தால் கண்டிப்பாக விக்கெட்டுக்கு வாய்ப்பாக இருந்திருக்கும். அங்கே க்ளோஸ் காலு not out கொடுத்துட்டாங்க. ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரெண்டு ஓடுறது கஷ்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டாரு. ஆனால் ஃபாஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க. ஸோ எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக உன்னோட ஸ்டாப் ஆயிருப்பாங்க. அந்த மைண்ட் செட் தான் பேட்ஸ்மேன்ட்டாக இருந்துச்சு. ரெண்டு ரன். லாஸ்ட் பால் ஒரு டாட் பால். டாட் பாலோட மூணாவது சாரி நாலாவது ஓவர் எங்கள் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஒரு மாதிரி மேட்சை ஹை ப்ரெஷராக எடுத்துகிட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம்.
சிறப்பித்த அருமை அண்ணன் ஆரோக்கியாவி மெடிக்கலுடைய ஆசாத் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி.
நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. கடைசி ஆறு பாலுக்கு பத்து. ரெண்டு டீம்லேயும் கண்டிப்பாக பெரிய டிஸ்கஷன் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். கடைசி ஆறு பாலுக்கு பத்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் திருப்பி விட்டுருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ரெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்று, ரெண்டாவது ரன்னு ஓட்டாங்க. ஓடி எடுக்கிற ரன்னு தாங்க கணக்காக இருக்க போகுது. மூணாவது ரன்னு ஓடிடுறாங்களா விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா ஓட்டாங்க. மூணு ரன் இங்கே ஃபஸ்ட்டு பால்லே மூணு, அஞ்சு பாலுக்கு ஏழாம் மேட்சை மாற்றிட்டாங்க. இப்படி இருக்குது அஞ்சுக்கு ஏழு. செகண்ட் ஒன் கேப்பில் தட்டியிருக்காங்க. அங்கே ஃபஸ்ட் அட்டம்ல ஃபீல்டர் எடுக்கல, ஆனால் சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சிங்கிள் நாலு பாலுக்கு ஆறு, நாலு பாலுக்கு ஆறு. சூப்பராக அடிச்சாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே அலட்சியமாக அடிச்சாருன்னு சொல்லலாம். ஒட்டச்சு போட்ட பால் பவுண்ட்ரி போயிடுச்சுங்க. இங்கே ஒரு மாதிரி சைஸாக மூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம் ரெண்டு பேட்ஸ்மனும்.
தக்க சமயத்தில் சரியானது ஒரு நான்கு.
ஸோ அந்த பக்கமாக இருந்ததை இந்த பக்கமாக வல்லுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். மூணு பாலுக்கு ரெண்டு.
மூணுக்கு இரண்டு எடுத்தா
நெக்ஸ்ட் ஒன் அகைன் செல்லமாக தட்டினாருங்க. ஸோ இந்த சிங்கிளானு பார்த்தா ஃபீல்டர் மிஸ் ஃபீல்டு. ரெண்டாவது ரன்னும் ஓட்டாங்க இங்க. ஸோ மேட்ச் ஒன் இங்கே கூறுப்பட்டி இணைந்த கைகள்.
தற்சமயத்தினிலே ஆடுகளத்தை அலங்கரித்து
Well played Suresh and Selvamani. ஒரு மாதிரி மேட்சை சைஸாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லலாம்.
வெற்றி வாகை சூடிய அணியினர் ஈகிள்ஸ் ஹேண்ட்ஸ் Kurupatti இணைந்த கைகள்.
அந்த பக்கமாக இருந்ததை கடைசி மூணு ஓவரில் சூப்பராக மேட்சை மாற்றிட்டாங்க. Well played.